மூக்குத்தி அம்மன் 2 படத்தின் இயக்குனர் யார் தெரியுமா? வெளியான புதிய அப்டேட் இதோ. KGF இயக்குனருடன் கைகோர்த்த டாப் நடிகர், பூஜையுடன் துவங்கிய பிரமாண்ட படம். பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகிய கமல், விஜய் டிவி வெளியிட்ட அறிக்கை. கர்ப்பமாக இருக்கும் ரோபோ சங்கர் மகள் இந்திரஜா மகிழ்ச்சியாக அறிவித்த வீடியோ. ஆர்ஜே பாலாஜி, நடிகை நயன்தாரா, ஊர்வசி, நடிகர் மௌலவி என பல முன்னணி நடிகர்கள் நடித்து 2020 வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற படம்தான் மூக்குத்தி அம்மன். இப்படத்தை ஆர்ஜே பாலாஜியுடன் இணைந்து எஸ்.ஜே. சரவணன் என்பவர் இயக்கியிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த படத்தில் நயன்தாரா ஆர்ஜே பாலாஜிக்கு அருள் தரும் அம்மன் வேடத்தில் நடித்திருப்பார். நயன்தாரா கடவுள் வேடத்தில் நடிப்பது இதுதான் முதன்முறை. அதனால் இந்த படம் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றது. இதைத் தொடர்ந்து மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் வெளிவரும் என அதிகாரப்பூர்வமாக ஒரு மாதத்திற்கு முன்பும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த படத்தை யார் இயக்கப் போகிறார் என்பது பற்றி எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் மூக்குத்தி அம்மன் படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கப் போவதில்லை எனவும் அந்த படத்தை இயக்க பல இயக்குநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் தற்பொழுது மூக்குத்தி அம்மன் படத்தை இயக்க சுந்தர் சி ஒப்புக்கொண்டதாகவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னடத்தில் வெளிவந்த KGF படத்தின் மூலம் இந்திய அளவில் பிரபலமானவர் இயக்குனர் பிரசாந்த் நீல். இப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளிவந்து உலகளவில் ரூபாய் 1500 கோடிக்கு மேல் வசூல் செய்ததாக சொல்லப்படுகின்றது. KGF 2 படத்தை தொடர்ந்து பிரசாந்த் நீல் இயக்கத்தில் வெளிவந்த சலார் திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பையும் பெற்றது. இதைத் தொடர்ந்து பிரசாந்த் நீல் இயக்கத்தில் உருவாகவிருக்கும் புதிய படத்திற்கான பூஜை இன்று நடைபெற்றுள்ளது. பிரசாந்த் நீல் இயக்கத்தில் அடுத்ததாக தெலுங்கு டாப் ஹீரோ ஜூனியர் NTR கைகோர்த்துள்ளார். இப்படத்தின் பூஜை இன்று நடைபெற்று முடிந்த நிலையில் அங்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரம் நடிகர் அஜித் இயக்குனர் பிரசாந்த் நீல் கூட்டணியை ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விரைவில் அஜித் பிரசாந்த் நீல் படத்திற்கான அறிவிப்பு வெளியாகும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்று. கடந்த 7 ஆண்டுகளாக பிக் பாஸ் முதல் சீசனில் இருந்து 7வது சீசன் வரை தொடர்ந்து தொகுத்து வழங்கி வந்தவர் உலகநாயகன் கமலஹாசன். ஆனால் இவர் தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகியுள்ளார். வருகின்ற பிக் பாஸ் 8வது சீசனை கமல்ஹாசன் தொகுத்து வழங்கப் போவதில்லை என அவரே நேற்று அறிவித்து விட்டார். இதனால் அவருக்கு பதிலாக வேறு யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார் என கேள்வி எழுந்துள்ளது. சிம்பு, விஜய் சேதுபதி உள்ளிட்ட நட்சத்திரங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகின்றது. இதில் விஜய் சேதுபதி பிக் பாஸ் 8 நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்றார்கள். இந்த நிலையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து கமல் வெளியேறியுள்ள நிலையில் விஜய் டிவி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதில் கடந்த 7 ஆண்டுகளாக பிக் பாஸ் tamil நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய உங்கள் அசாதாரண பங்களிப்பிற்கு ஸ்டார் விஜயின் ஒட்டுமொத்த குழு சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். திரையுலகில் மிகவும் பிரபலமான நடிகர்களில் ஒருவர் ரோபோ சங்கர். அஜித், விஜய், சூர்யா, தனுஷ் என பல்வேறு முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தொலைக்காட்சியிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்து தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள ரோபோ சங்கருக்கு இந்திரஜா சங்கர் என்னும் மகள் ஒருவர் இருக்கின்றார். இவர் அட்லி இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளிவந்த பிகில் திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். கடந்த சில மாதங்களுக்கு முன் அவருடைய சொந்த மாமன் கார்த்திக் என்பவருடன் இந்திரஜா சங்கருக்கு பிரமாண்டமான முறையில் திருமணம் நடைபெற்றது. இதன்பின் இருவரும் ஜோடியாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் போட்டியாளர்களாகவும் களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் நடுவர் ராதா எப்போது மகிழ்ச்சி செய்தியை எங்களுக்கு சொல்லப் போகிறீர்கள் என இருவரிடமும் கேட்க, இந்திரஜாவின் கணவர் கார்த்திக் நாங்கள் இருவரும் தாய் தந்தையாக போகிறோம் என கூறி தனது மனைவி கர்ப்பமாக இருக்கிறார் என்கின்ற மகிழ்ச்சி செய்தியை அறிவித்துள்ளார். இதன்பின் நிகழ்ச்சிக்கு வந்த ரோபோ சங்கர் இங்கு இருப்பதிலேயே நான் தான் மிகவும் ஜங் தாத்தா என கூறி அந்த நிகழ்ச்சியில் உள்ள அனைவரும் இணைந்து கார்த்திக் மற்றும் இந்திரஜாவை வாழ்த்துகின்ற செய்தி இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கிறது.